ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயும் மணக்க மணக்க இன்றைக்கி மட்டன் சிக்கன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி நான் காமிக்கட்டா, சுட சுட சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், அதாவது குருவித்தலை பாவக்காய் பொரியல், அப்புறம் வந்து அதலக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அரை கிலோ வந்து அதலக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து ரெண்டு பக்கமுமே காம்பை கிள்ளிடணும். இதில் வந்து விதை அதிகமாக இருக்கும். இதை வந்து அடிக்கடி சுகர் பேஷண்ட் இருக்கவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுகர் குறையிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஏன்னா ரெட்டிப்பு கசப்பாக இருக்கும். நம்ம பாவக்காயை விட அதிகமாக கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அதில் வந்து விதைகள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு போட்டுக்கிடுவோம். பொரியவும் கை நிறைய தாராளமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் அந்த கசப்புத்தன்மையுமே கொஞ்சம் எடுக்கும். லைட்டாக வதக்கினா போதும். நம்ம காயோடு வந்து வதக்கிக்கிறலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். அப்போதே வந்து அந்த கசப்புத்தன்மை தெரியாது. நல்லா கொஞ்சம் காரமாக இருந்துச்சு அப்படின்னா கசப்பை வந்து எடுத்துரும். எண்ணெயிலே வதக்குறோம். அதை விட ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லாமே வந்து நல்லெண்ணெயில் தான் வந்து செஞ்சுருப்பேன். ஒரு சில ஐட்டம் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்வேன், ஒரு சில பொரியல் வந்து கடலெண்ணெயில் செய்வேன். இதெல்லாம் வந்து நல்லெண்ணெயில் வதக்கணும் அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருவோம். சீக்கிரமே வெந்துடும். சிம்மிலே இருக்கட்டும். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த காயில் இருக்க தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த பக்கம் குருவித்தலை பாவக்காய் ஒரு 10 இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, என் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். என் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதலக்காய் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். இதுக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் தான். ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பாவக்காய் சேர்த்து வதக்கையில் நல்லாவே வெங்காயம் வந்து கண்ணாடி பதமே வந்துடும். நான் ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துருங்க. இதில் ஒரு சில நம்ம பெரிய பாவக்காய் வந்து வதக்கையில் தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை குறையும். ஆனால் இது குருவித்தலை பாவக்காய் வந்து சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்டவங்களுக்கு அந்த ஃபீல்லாம் புரியும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதையுமே வந்து மூடி போடாமல் வதக்கி எடுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா தேங்காய் உடச்சது இன்னமுமே இருக்குது, ஒரு மூடி மிச்சம்.
பாவக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்கிருவோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பாவக்காயும் வாய்வு, அதலக்காயும் வாய்வுன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இனி என்னன்னு தெரியலை. அதுக்காக பூண்டு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். கை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் வந்து முட்டை கத்திரிக்காய், அதாவது பாதி காம்போடு இருக்கணும், சூப்பராக இருக்கும். காயும் வந்து நல்லா பிஞ்சாக இருக்கணும். இது நம்ம செடியிலே பறித்தது. இப்போ கத்திரிக்காவுமே சேர்த்து நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லாவே வதங்கிருச்சு. இன்னமும் கூட ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அரைச்ச தக்காளி விதையும் சேர்த்துருவோம். தக்காளியுமே ஒரு 5 நிமிஷம் வந்து பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிருவோம். காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிருவோம். ஒரு சின்ன சைஸ் வந்து நெல்லிக்காய் சைஸ் வந்து புளிக்கரைச்சல் எடுத்துக்கிருவோம். இந்த மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு புளிக்கரைச்சலை சேர்த்துக்கிருவோம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு நல்லா திக்காக ஆயிரட்டும். அதுக்கப்புறம் குழம்பு சூப்பராக இருக்கும். லைட்டாக கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துருங்க. எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி நான்வெஜ்ஜாக இருக்கும். எங்கள் வீட்டில் வெஜ்ஜில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அதுவும் எல்லாமே கசப்பானது. எங்கள் மாமாவுக்கு மட்டன் சிக்கனை விட இது ரொம்பவுமே பிடிக்கும். பிடிச்சதை செஞ்சு கொடுக்குறதானே நம்மளோட வேலை.